Hello hello. பயிற்சி பள்ளியின் ஆசிரியர் மற்றும் சோழன் புத்தக உலக சாதனை நிறுவனர் ஐயா அவர்களையும் வருக வருக.
அவர் ஐயாவை பாருங்க, ஓங்கி அடிச்சாதான் 1.5 மீட்டர் சிங்கம் தூரம் கொண்டிருக்கிறாரு. ஆனா ஐயா 1.5 மீட்டர் சாதாரணமா தாடி இருக்கிறாரு. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஐயா அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் தங்களது கரகோஷங்களை எழுப்பி ஐயாவினை வாழ்த்தி வழங்கி அவர்களுக்கு ஊக்குவிக்குமாறு அன்போடு அன்போடு கேட்டுக்கொள்வது பற்றிய விழிப்புணர்வு அனைவர் மத்தியிலும் ஏற்படுத்தும் நோக்கத்தில் 1700 எடை கொண்ட, சாதாரணமா இல்ல, 1700 கிட்டத்தட்ட 1 டன் 1 டன் வைத்துள்ள டாடா ஏசி 4 சக்கர வாகனத்தையும் அதுல பயணிக்கிற நபர்களையும் சுமந்து கொண்டு சுமார் அரை கிலோமீட்டர், அதாவது அரை கிலோமீட்டர் மேலதான் 510 மீட்டர் கட்டி தனது தாடியினால, சும்மா இல்ல, நம்மளால வெறும் கையில வீட்டுக்கு போய் ஐயா சொல்லி ஐயா தாடிக்கு போய் எல்லாமே தரப்படும், ஐயா கேட்டு தரப்படும். அது மட்டும் இல்லாம ஐயா பார்த்தா நம்ம நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம். சிறப்புமிக்க சோழன் உலக சாதனை நிகழ்வினை ஒருங்கிணைந்து நடத்திக் கொண்டிருக்கும் Raghava school of yoga and martial arts. கைத்தட்டுங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. பயிற்சி பள்ளி மற்றும் சோழன் புத்தக உலக சாதனை நிகழ்ச்சி நிறுவனம் அவர்களை மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். 2 டன்னுக்கு அவரை வைத்தையும் தன்னுடைய தாடியால, சும்மா கிடையாது, தாடியால தாடியால 300 ஐயா கலந்து நமது உலக நிகழ்ச்சி நிறைவு கிட்டத்தட்ட வந்துவிட்டார் என்பதை மகிழ்ச்சியுடன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது நமது சோழன் உலக சாதனை நிறுவனம் என்பதை மகிழ்ச்சி. மக்களே, உங்களை கரகோஷத்தை எழுப்புங்கள் மக்களே. நம் மண்ணிற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஊக்குவிக்கும் வகையில் கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க மக்களே. கைத்தட்டு கைத்தட்டுங்க அண்ணே, கைத்தட்டு. எழுப்பி வாழ்த்துக்களை வழங்கி இறைவனின் ஆசீர்வாதத்துடன்.
இந்நிகழ்ச்சியை நிறைவுக்கு நிறைவு கொடுத்து வருகிறார். எல்லாரும் மறுபடியும் ஐயாவுக்காக ஒரு தடவை கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க மக்களே. நல்லா கைத்தட்டுங்க, பிரியாணி கடையில் இருக்கா, கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க. வயது ஒரு காரணமே கிடையாது யாருக்குமே. நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் வயசாயிருச்சு வயசாயிருச்சு அப்படின்னு. ஐயாவை பாருங்க, 60 வயது இளைஞன். அவர் யாரு? 60 வயது இளைஞன். எவ்வளவு வயதானாலும் சாதனைக்கு வந்து வயசே கிடையாது. நமது பள்ளியின் பயிற்சியாளர் ரேமாசி அவர்கள் கைத்தறி கைத்தறி உற்சாகத்தினை அன்போடு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த உலக சாதனை நிகழ்ச்சியினை நம் மண்ணில் நடத்தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். புத்தக உலக சாதனை நிறுவனம் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க மக்களை. நம்மளால பாருங்க, நம்ம எத்தனையோ பேர் முடிய எதற்காக வளர்க்குறோம், மாடல் மாடலா வெட்டிக்கிறோம். ஆனா ஐயா பாருங்க, வித்தியாசமான சாதனை. இது வரைக்கும் யாருமே இது மாதிரி செஞ்சது கிடையாது. ஐயா இது வரைக்கும் இதோட 4வது 5வது முறை நம்ம ஊர் மண்ணில் காலெடுத்து வச்சிருக்காங்க. ரொம்ப வெற்றிகரமா இந்த சாதனையை நடத்தி முடிச்சிட்டு இருக்காங்க, நடத்தி முடிக்க போறாங்க. இன்னும் சிறிது மணித்துளைகளில் 300 மீட்டர் கடக்க உள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்ட ஐயா. அதனைத் தொடர்ந்து 3 நபர்களையும் தன்னுடைய தாடியினால, தாடியினால சும்மா இல்லைங்க, தாடியினால இழுத்துக்கிட்டு போறாங்க நம்ம ஐயா. தாடியினால இழுத்துட்டு போறாங்க. அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் ஊக்குவிக்கும் வகையில 510 மீட்டர் தொலைவில் தாடியால் 1700 எடை கொண்ட டாடா ஏசினை இழுக்கும் சாதனையில் 400 மீட்டர் வெற்றிகரமாக கடந்து ஐயா அவர்களுக்கு பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, கிராம மற்றும் நகர்ப்புற மக்களின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஐயாவினை ஊக்குவிக்கும் வகையில் இன்னும் மென்மேலும் பல நிகழ்ச்சிகள் இருக்கும் காரணத்தினால் அனைத்து நகர்ப்புற மக்களும் வருகை தந்த விழாவினை வைப்புப்பள்ளி சிங்கம்புணரி என்பதை பேரன்புடன் பெருமிதமுடன் மகிழ்ச்சியுடனும் அன்புடன் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்க ஒருமுறை நமது நகர்ப்புற மக்கள் அனைவரும் தனது கரகோஷங்களை எழுப்பி ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்க வைப்போம். கைத்தட்டுங்க மக்களே, கைத்தட்டுங்க, நல்லா கைத்தட்டுங்க.
அவர்களையும் மற்றும் டாக்டர் வி முருகேசன் அவர்களையும் மற்றும் டாக்டர் ராஜ்குமார் சார் அவர்களையும் மற்றும் அருள்மணி நாகராஜ் சார் அவர்களையும் திருமாறன் சார் அவர்களையும் புகழ்.
சாதனைக்கு மணிமகுடம் சூட்டும் முகமாக தற்போது அவரை அங்கீகரிக்கும் தருணம். அவருக்கு உலக சாதனைக்கான சான்றிதழ், பதக்கம், நினைவு கேடயம், அடையாள அட்டை போன்றவை இங்கு வழங்கப்படும் தருணம் இது. முதலாவதாக பதக்கத்தை கிராமத்தின் தந்தை உயர்திரு ராம அருணகிரி எக்ஸ்-எம்எல்ஏ அவர்கள் தற்போது.
மற்றும் குகன் ஜி அவர்களையும் இணைந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, நேரா நில்லுங்கய்யா.
ஓகே.
ஐயா, நீங்க தெரியல, நடுவுக்கு வாங்க.
வணக்கம். என்னுடைய பேர் முனைவர் நீலமேகம் நிமலன், நிறுவனர் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். இன்றைய நாள் சிங்கம்புணரியில் வைத்து இலங்கையின் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 60 வயதான உழவர், அதாவது சாதிக்க வயது ஒரு தடையில்லை என்பதை நிரூபிக்கும் முகமாக 1550 கிலோ எடை கொண்ட டாடா ஏசி ஊர்தியில் ஓட்டுநர், அறிவிப்பாளர் மற்றும் இருவர் என 1700 கிலோ எடை கொண்ட அந்த ஊர்தியை தனது தாடியினால் 510 மீட்டர் தூரம் இழுத்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முயற்சியை செய்துள்ளார். அவருடைய முயற்சியை உலக சாதனையாக பதிவு செய்கிறது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம். இவர் இந்த உலக சாதனையை செய்வதற்காகவே இலங்கையின் யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கு வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
அவர் வேற ஏதாவது புதிய சாதனைகள் எதுவும் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, இதற்கு முன்னால் வந்து 4 உலக சாதனை நிகழ்வுகள் இதே போல் தலைமுடி மற்றும் தாடியினால் இழுத்து உலக சாதனைகளை இலங்கையில் வைத்து நடத்தியுள்ளார்.
சரி. இந்த சாதனை இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி நடந்திருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
இதற்கு முன்னர் வேறு யாருமே இந்த வயதை ஒப்பிட்டவர்கள் யாரும் 60 வயதில் இப்படியான உலக சாதனைகளை யாரும் இதுவரை நிகழ்த்தியதில்லை. அதுவும் 510 மீட்டர் தூரம் இதுவரை யாரும் இழுத்ததில்லை. அதில் உலகத்தில் முதல் முறையாக 1700 கிலோ எடையை தனது தாடியினால் 510 மீட்டர் இழுத்ததன் மூலம் புதிய சோழன் உலக சாதனை இவர் படைக்கிறார்.
இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஐயா அவர்களுடைய கருத்து, அதாவது சாதிப்பதற்கு வயது ஒரு தடை அல்ல, சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் போதுமானது. தொடர்ந்து நாம் உடற்பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது தன்னம்பிக்கை இயல்பாக இலகுவாக வளரும். அதே நேரம் எதையும் சாதிக்கலாம் முயற்சி செய்தால் என்பதை அனைவருக்குமே நிரூபிக்கும் முகமாக தான் இந்த உலக சாதனை நிகழ்வை இன்று நடத்தி இருக்கிறார்.